இன்பமே நல்கும் திருவருட்கருணை. என் பெயர் சு தனிஷ்கா. நான் kaumara madalayam பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது சிறுதானியங்களின் ஒன்றான கம்பின் சிறப்பை பற்றி கூறப்போகிறேன். இதன் தாவரவியல் பெயர் பென்னிச்சிடம் கிலாகம். இது போயேசி குடும்ப வகையைச் சேர்ந்தது. கம்பு என்பது பச்சை வெள்ளை கலந்த ஒரு புன்செய் நில சிறுதானியம் ஆகும். கம்பு ஆப்பிரிக்கா கண்டத்தில் தோன்றியதாக கருதப்படுகிறது. தற்போது நாற்பதிற்கும் அதிகமான நாடுகளில் உணவுப் பொருளாக விளைவிக்கப்படுகிறது. நமது நாட்டில் நடந்த அகழ்வாராய்ச்சிகளில் இருந்து கம்பு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. பல சத்துக்கள் நிறைந்த தானியமான இந்த கம்பை கூழ், களி, அடை, தோசை, முளைவிட்டு பயிர் என பல வகைகளில் பக்குவப்படுத்தி சாப்பிடலாம். கம்பில் புரதச்சத்து அதிகமாக உள்ளது. ஆரோக்கியமான தொழிலிற்கும் கண் பார்வைக்கும் முக்கிய காரணமாக இருக்கும் வைட்டமின் ஏ அதிக அளவில் உள்ளது. கம் கால்சியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்களும் கம்பில் காணப்படுகிறது. கம்பில் எந்த தானியத்திலும் இல்லாத அளவு சத்துக்களும் காணப்படுகிறது. கம்பு இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இரத்த சோதனை, முடி கொட்டுதல் போன்றவற்றை தடுக்க மருத்துவ குணம் நிறைந்தது. கம்பு தேவையான மருத்துவ குணமும் சத்துக்களும் மருத்துவ குணமும் நிறைந்த கம்பை நாம் அனைவரும் உணவில் சேர்த்து கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.